அனைவருக்கும் வணக்கம். Tiruvannamalai கார்த்திகை தீபத்துக்காக நாங்கள் நெய் காணிக்கை கொடுத்துட்டோங்க. நீங்கள் கொடுத்துட்டீங்களா? அதை எப்படி பண்ணணும், கோயிலில் பண்ணணுமா, ஆன்லைனில் பண்ணணுமா, நிறைய வழிமுறைகள் கேட்குறீங்க. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த கவுண்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே தாங்க இருக்குது. கோயில் ஆஃபீஸ் இருக்கும். வல்லாள மகாராஜா கோபுரம் தாண்டினோடனே ஆல்ரெடி நீங்கள் கோயில் யானை ருக்கு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எதிர்த்தாப்புலையாக தான் இந்த கவுண்டர் இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு வந்தீங்கன்னா நேரடியாக இந்த கவுண்டரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த நெய் காணிக்கையோட விலை விவரங்களை பார்த்துடலாங்க. கால் கிலோ 80 ரூபா, அரை கிலோ 150, ஒரு கிலோ 250 ரூபாங்க. இந்த மாதிரி இந்த கவுண்டரில் வந்து நீங்கள் நேரடியாக வாங்கிக்கலாங்க. அந்த ஸ்லிப்பை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனத்துக்கு அப்புறம் இந்த டோக்கனை காமிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மை பிரசாதம் கொடுப்பாங்க. அப்படி நீங்கள் ஆன்லைனில் பண்ணணும்னா இந்த கோயிலோட வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நெய் காணிக்கைன்னு இருக்கும், அதுக்குள்ளே போய் தாங்க செலுத்த முடியும். மற்றபடி QR கோடை வச்சுலாம் நம்ம செலுத்த முடியாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி நேரடியாக தான் வாங்கிக்க முடியும். ஆன்லைனில் செலுத்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு அந்த வெப்சைட் உள்ளே போயிட்டு உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணாதாங்க அதை செலுத்த முடியும்.